டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்குங்க. வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல சேர்ந்துக்கிட்டீங்கன்னா தினம்தோறும் நம்ம வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இப்ப இன்றைய வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் குறிப்பா வரப்போற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாத இறுதியிலிருந்து மீண்டும் மழை தமிழ்நாட்டுல தொடங்க போகுது. வரப்போற டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு இந்த மாத இறுதி, அதுக்கப்புறம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்னு, ரெண்டு, மூணு இந்த தேதிகள்ல தமிழ்நாட்டுல மீண்டும் மழை பெய்யும். கனமழையா, மிக கனமழையா, இல்ல அதிதீவிர மழையா, இல்ல சாதாரண லேசான மழையா அப்படிங்கிறது பொறுத்திருந்துதான் சொல்ல முடியும். இப்போதைக்கு நம்ம பார்க்கையில ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. எப்ப? டிசம்பர் இருபத்தி ஏழு. இன்னும் நாட்கள் எத்தனையோ நாட்கள் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னும் பத்து நாளைக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல மழை தொடங்கும். டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு, ஜனவரி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, ஜனவரி மூணாம் தேதி வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமா இருக்கு. அதனால தொடர்ந்து நம்மளுடைய வானிலை செய்தியோட இணைந்திருங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, இந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேராமே இருக்கீங்க. தயவு செய்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. எவ்வளவு பேர் வீடியோ பார்த்தாலும் அந்த குரூப்ல சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் தினம்தோறும் உங்களை வந்து அடையும். தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பாம இருக்கு. குறிப்பா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை நம்மளை வந்து பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுமைப்படுத்தல. ஒரு மிதமான மழையாதான் இருந்துச்சு. பல மாவட்டங்கள்ல இன்ன வரைக்குமே மழை வந்து பெய்ய வேண்டிய மழை பொழிவே பெய்யல. பல மாவட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா மாவட்டத்திலையும் குறிப்பா அந்த தென் மாவட்டத்துல திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டத்துலதான் இயல்புக்கு அதிகமான மழை வந்து பதிவாயிருக்கு. ஆனா டெல்டா மாவட்டங்களா இருக்கட்டும், சென்னை உள்ளிட்ட வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், கோவை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளையும், கொங்கு மண்டலம் அனைத்து பகுதிகளிலையும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவே பெய்யல பல மாவட்டங்கள்ல. இது பூர்த்தி செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தீவிர புயல் வந்தால் மட்டும்தான். புயல் வந்தால்தான் நமக்கு நல்ல மழை இருக்கும். பொறுத்திருங்க, கண்டிப்பா இந்த மாத இறுதியில நல்ல மழை நமக்கு காத்திருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். மறந்துடாம வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.